அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது முதலில் வலப்புறம். அருமையான பெருமக்களே, நாம் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும், எந்த ஒரு செயலை துவங்கினாலும் நாம் வலப்புறமாக துவங்குவது நபி அவர்கள் காட்டித்தந்த ஒரு வழிமுறை. உணவு உண்பதாக இருந்தால் வலப்புறத்திலே உண்பது சுன்னத்தான விஷயம். அதே சமயத்திலே எந்த ஒரு செயலை செய்தாலும் நமக்கு வலப்புறமாக அமைத்து கொள்வது நமக்கு நபி அவர்கள் காட்டித்தந்த ஒரு வழிமுறையாக இருக்கிறது. சில பேர் குதர்க்கமாக கேட்பாங்க, ஏன் வலது பக்கம்தான் செய்யணுமா, ஏன் இடது பக்கத்துலேருந்து ஆரம்பித்தா அது சாத்தியம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு செயலை கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்றால் அது நன்மையை மாத்திரம் தரக்கூடியதாக இருக்கும். குதர்க்கமாக பேசி அதை நாம் விடுவது என்பது நமக்கு சாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக மாறிவிடுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், குல்லு உம்மத்தி யத்ஹுலூனல் ஜன்னா இல்லா மன் அபா. என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் நான் எத்தகைய வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறேனோ அத்தகைய வழிமுறைகளை எல்லாம் தமது வாழ்வாக யார் ஒருவர் கடைபிடித்து வாழ்கிறார்களோ அத்தகையவர்கள் எல்லாம் சுவர்க்கம் செல்வார்கள். அது மட்டும் இல்லை, யார் நபி அவர்களின் போதனைகளை, நபி அவர்களுடைய சொல்லை, நபி அவர்களுடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக பின்பற்றி வாழ்கிற விஷயத்திலே பொடுபோக்காக ஏற்க மறுத்தவராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை தவிர என்று நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். யார் மறுத்தவராக இருக்கிறார்களோ, அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல, யா ரசூலுல்லாஹ், மருத்துவர் என்றால் எப்படி? மருத்துவர் என்றால் யார் ஒரு செயலை செய்ய மறுக்கிறார்களோ அத்தகைய மருத்துவர் மறக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் யாராக இருக்க முடியும் என்று சஹாபாக்கள் கேட்கிற பொழுது, மன் அதாஅனி தஹலல் ஜன்னா ஒமன் அசானி ஃபகத் அபா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என் வழிமுறைகளை கடைபிடிப்பதின் மூலம் எனக்கு கீழ்பணிந்தவர் சுவர்க்கம் செல்வார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டியிருக்கிறார்கள், இதை நான் கடைபிடிப்பது அதன் மூலமாக அவர்களுடைய துஆ கிடைக்கிறது, அதன் மூலம் அதன் மூலமாக நமக்கு சுவர்க்கம் கிடைக்கிறது என்று யார் விரும்பி செய்கிறார்களோ அவர்களுக்காக அதற்குரிய சவாபு கிடைக்கும். மறுத்தவர் என்று சொன்னால் யார் என்னுடைய விஷயங்களை பொடுபோக்காக அதை கடைபிடித்து வாழ்கிற விஷயத்திலே யார் பொடுபோக்காக இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்னை சார்ந்தவர் கிடையாது. அருமையான பெருமக்களே, நாம் உம்மத்தே முஹம்மதியாவில் பிறந்திருக்கிறோமே, அது எவ்வளோ பெரிய விஷயம். உதாரணமாக ஒரு நிகழ்வை நாம் சொல்லலாம். தமிழகத்தின் தாய் கல்லூரியாக இருக்கக்கூடிய வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவினுடைய பேராசிரியர்களில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பேராசிரியர்களில் ஹதீஸ் கலையினுடைய வல்லுநராக இருக்கக்கூடிய மௌலானா ஷேக் ஹசன் பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்பொழுதுமே எல்லா நேரங்களிலுமே ஒதுவுடன் தூய்மையாகவே இருப்பார்கள். அது அவர்களுடைய பழக்கமாக இருந்தது. எல்லா நேரங்களிலுமே ஒது இல்லாமல் இருப்பது அவர்களுடைய வாழ்க்கையிலேயே கிடையாது. ஒது ஒது முறிந்து விட்டது என்று சொன்னால் உடனடியாக ஒது செய்து விடுவார்களாம். அந்த அளவிற்கு தூய்மையாக சுத்தத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களில் முதன்மையானவராக பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய பேராசிரியர் மௌலானா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கடைசி மரண தருவாயில் இருக்கிற பொழுது அப்போ ஹஸ்ரத் அவர்கள் நான் உழு செய்யணும் என்று கூறுவார்கள். நான் ஒழு செய்யணும் என்று மரணம் நெருங்குகிற சமயத்தில் கூறுகிற சமயத்தில் அந்த நேரத்தில் ஒருவர் ஒது செய்வதற்காக வேண்டி ஹஸ்ரத் அவர்களை அப்படியே தாங்களாக பிடித்து அழைக்கலாம் அப்படின்னு அழைத்து சொல்லுகிற சமயத்தில் ஹஸ்ரத் அவர்களுடைய இடது காலில் முதல்ல செருப்பை மாட்டிட்டார். அப்போ ஹஸ்ரத் சொன்னாங்களாம், செருப்பை வலது காலில் மாட்டுங்க, நான் இறக்கும் தருவாயில் கூட நபி அவர்கள் இதுவரை காட்டித் தந்த விஷயங்களை எல்லாம் ஒரு சுன்னத்தை கூட விடாமல் என் வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்கிற பழக்கமுடையவனாக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கிற இந்த மரண தருவாயிலே ஒரு சுன்னத்தை நீங்கள் விடச் சொல்கிறீர்களா? நான் எப்பொழுதும் சுன்னத்தை விட மாட்டேன், ஆகையினால் என்னுடைய செருப்பை வலது காலில் மாட்டுங்க என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து அவர்கள் உது செய்ய போனார்கள் என்கிற அந்த வரலாறை அவர்களுடைய வாழ்க்கையிலே படிக்க முடிகிறது. அதற்கு அடுத்து சில மணி நேரங்களில் அவர்கள் மரணத்தை அடைந்தார்கள் என்றும் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்கள், இன்றைய காலகட்டத்திலே ஒவ்வொரு ஆலிம்களும் தன் வாழ்க்கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்கிற விஷயத்தில் எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். இப்போ உம்மத்தி முஹம்மதியாவில் இருக்கிறோமே, நாம் நபி அவர்கள் காட்டித்தந்த வழிகளை பின்பற்றுவதில் தொய்வில்லாமல் நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.